வணக்கம். இன்றைய நாளிலும் நாம் naavu ஓர் உருவாக்கும் சக்தி என்கிற புஸ்தகத்திலிருந்து 4வது அத்தியாயத்தை வாசிக்கப் போகிறேன். Charles capps என்கிற தேவ மனிதரால் எழுதப்பட்ட இந்த புஸ்தகம் 10 அதிகாரங்களை கொண்டதாக இருக்கிறது. ஏற்கனவே நாம் 3 அதிகாரங்களை வாசித்திருக்கிறோம். இன்றைய நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை நிலைநிறுத்துதல் என்கிற அதிகாரத்தை வாசிக்க கேட்க போறோம். தேவனுடைய வார்த்தையை நிலைநிறுத்துதல். எனக்கு காய்ச்சல், எனக்காக ஜெபியுங்கள் என்று சிலர் சொல்லுவதை கேட்டிருக்கிறேன். சாத்தான் கொடுத்ததை அவர்கள் வாங்கி கொண்டார்கள். அவர்கள் சொல்வது சரிதான். சாத்தான் உனக்கு சளி பிடித்திருக்கிறது, கழுத்து வலிக்கிறது, நீ என்ன சொல்கிறாய் என்கிறான். உடனே அவர்கள் அவன் பக்கம் சேர்ந்து அவன் சொல்லுகிறபடியே எனக்கு சளி பிடித்திருக்கிறது என்கிறார்கள். சகல காரியங்களும் 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால் நிலவரைப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. உனக்கு சளி பிடிக்கலாம், உடம்பெல்லாம் வலிக்கலாம், அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி உன் வாயால் என்ன சொல்ல போகிறாய்? தேவனுடைய வசனம் பரலோகத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. சங்கீதம் 119:89. அநேகர் தங்களது மனைவி அல்லது கணவரிடம் சொல்லும் முதல் காரியம், எனக்கு ஜுரம் அடிக்கிறது என்று நினைக்கிறேன் என்பதை. அப்படி சொல்லும்போது வியாதியிலுள்ள விசுவாசத்தை வெளியிடுகிறாய். பிசாசின் வார்த்தையை உறுதிப்படுத்தி விட்டாய். நீ சொல்லுவதை பெற்றுக்கொள்வாய் என்று இயேசுவானவர் சொன்னார். சுகமாக்கும் சக்தியை நிறுத்த நாவால் முடியும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆயுள் சக்கரத்தை உன் முன்னோர்கள் மூலம் பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தை கொளுத்திவிட நாவால் முடியும். இங்கேதான் தெய்வீக சுகத்தை பற்றி பேசவில்லை, ஆனால் இயற்கையாகவே சுகம் அளிக்கும் சரீர திறமையை பற்றி பேசுகிறேன். எல்லாம் சரியாய் இருந்தால், பிசாசு தலையிடாமல் இருந்தால், உன் சரீரத்தில் வரும் எந்த வியாதியாய் இருந்தாலும் உன் சரீரமே அதை தடுத்து நிறுத்திவிடும். சுகமாக்கும் வல்லமை உன் சரீரத்தில் உள்ளது. ஆனால் சாத்தான் இடையில் வந்து உன் வாயின் அறிக்கையின் மூலம் உன்னை பிடித்து கொள்ள முயற்சிக்கிறான். நீ சொல்லுவதை பெற்றுக்கொள்வாய் என்று இயேசு சொன்னார். அநேக கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியவில்லை. ஆனால் சாத்தானுக்கு அது நன்றாக தெரியும். அவன் அதை விசுவாசிக்கிறான். நீ சளியினால் அல்லது வேறு வியாதியினால் அவதிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நினைத்துப்பார். வியாதிக்கான அறிகுறிகளை கண்டபோது நீ என்ன செய்தாய்? நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன் என்று யாரிடமாவது சொல்ல வேண்டுமென விரும்பினாயல்லவா? அவ்வாறே செய்தாய். அதற்கு பின் நிலைமை மோசமாகியது. உன் சரீரத்தை கட்டுப்படுத்த உனக்கிருந்த ஒரு ஆவிக்குரிய அதிகாரத்தை உன்னை அறியாமலேயே பிசாசுக்கு கொடுத்து விட்டாய்.
தேவனுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தாமல் பிசாசின் வார்த்தையை உறுதிப்படுத்தி விட்டாய். பகிரங்கமாக நான் வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று அறிக்கையிட்டாய். வார்த்தைக்குள்ளே சுகமளிக்கும் வல்லமை. நீ குணமாகி விட்டாய் என்று வேதம் கூறுகிறது. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், சுகமாக போகிறோம் என்றல்ல, சுகமானோம் என்று இந்த வசனம் கூறுகிறது. இயேசுவானவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நீ சுகமாவதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். உன்னை சுகமாக்கும்படியாக இனிமேல் அவர் ஒன்றும் செய்ய போவது இல்லை. அவர் சொன்னதை கெட்டியாக பிடித்து கொண்டு வியாதிக்கு உன் சரீரத்தின் மீதுள்ள உரிமையை மறுதலித்து விடு. விசுவாசத்தினால் உரிமையுடன் தேவனுடைய வார்த்தையை சொல். இயேசுவின் நாமத்தினால் எனக்கு வியாதி இல்லை என்று அறிக்கையிடு. இது பைத்தியக்காரத்தனமாய் தோன்றுகிறது என்று ஒருவர் சொன்னார். நல்லது, இருக்கட்டும். ஆனாலும் நாம் வியாதியாய் இருப்பதை விட அது நல்லது. அது கிரியை செய்கிறது. தேவன் அப்படி சொல்லி இருக்கிறார். நீ சொன்னதை பெற்றுக்கொள்வாய் என்று தேவன் தமது வசனத்தில் சொல்லுகிறார். பலர் தாங்கள் சொல்லுவதை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் தவறாக சொல்லி தவறானதை பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு பெண் எனக்காக ஜெபியுங்கள், நான் ஜுரத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சபையில் எழுந்து சொன்னாள். உங்களது ஜெபம் அவளது சுகத்தை பெற்று தராது. அவளுக்காக ஜெபித்தால் நேரம்தான் வீண். அவன் தவறான ஒன்றை விசுவாசித்தான். நோயை உண்டாக்கும் பிசாசின் திறமையின் மீது தனக்குள்ள விசுவாசத்தை தனது வாயினால் அறிக்கையிட்டான். அப்படிப்பட்ட விசுவாசத்திற்கு வேத ஆதாரம் இல்லை. அவன் தனது சரீர உணர்ச்சிகளால் நடத்தப்படுகிறான். நீதிமான் தரிசித்தல்ல, விசுவாசித்தால் பிழைப்பான். நாம் நமது சரீர உணர்ச்சிகளை விட தேவனுடைய வார்த்தையை சொல்லுவதை விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உணர்ச்சி ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அது எப்போதும் மாறாததாகவே இருக்கிறது. தேவன் தமது வார்த்தையை நிறைவேற்றுவதற்கும் உமது உணர்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லை. சில விசுவாசிகள் ஜெபம் பண்ண போதகரை அழைப்பார்கள். சில நேரங்களில் நானும் அவர்களுடன் சென்றிருக்கிறேன். நாங்கள் ஜெபிப்போம், அதன் பின் நீர் சுகமாகி விட்டீர் என்று விசுவாசிக்கின்றீரோ என்று கேட்போம். உடனே அவர்கள் சுகமாகி விடுவேன் என்று நம்புகிறேன் என்பார்கள். அவர்கள் குணமடைவது இல்லை. அவர்களிடத்தில் விசுவாசம் இல்லை. நம்பிக்கை ஒருபோதும் குணமாக்காது. நம்பிக்கை அஸ்திபாரம் இல்லை. வேதம் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார் என்று கூறுகிறது. யாக்கோபு 5:15.
ஒருவர் ஜெபித்த பின்னும் வேதனை இருக்கிறதே என்றார். அவர்களது விசுவாசம் உணர்ச்சியின் மேல் கட்டப்பட்டது, வசனத்தின் மேல் அல்ல. ஜெபித்த பின்பு வேதனை இல்லாவிட்டால் சுகமாகி விடுவாய் என்று வேதம் கூறவில்லை. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்றுதான் கூறுகிறது. அவர்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள். நானும் தேவனை விசுவாசிக்கிறேன், ஆகவே இயேசுவின் நாமத்தில் நான் எழுந்திருக்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த காரியங்களை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். நாம் மருத்துவர்களுக்கு எதிரானவன் என்று என்னை தவறாக எண்ண வேண்டாம். இதன்படி செயல்பட கற்றுக்கொள்ளாவிட்டால் உங்கள் வைத்தியரிடம் போங்கள். அவர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர். நாம் போராடுகிற அதே தீய சக்திகளுடன் தான் அவர்களும் போராடுகிறார்கள். வைத்தியரிடம் போவதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் தேவனுடைய வல்லமையுடன் செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாயின் வார்த்தைகளால் உங்களில் உள்ள தேவனுடைய வல்லமையை வெளியிடுங்கள். உங்களால் முடியும் என்று யாக்கோபு கூறுகிறார். நீ நாக்கை அடக்க கூடுமானால் உன் சரீரத்தில் வரும் பிரச்சனைகளை நீ தவிர்க்க முடியும். குதிரையின் கடிவாளத்தை போன்றது சரீரத்தின் naavu அமைந்திருக்கிறது. இரண்டும் வாயில் தான் இருக்கிறது. நீ நாவை அடக்க கூடுமானால் சரீரத்தை அநேக தொல்லைகளிலிருந்து காத்து கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க சரீரம் பழக்குவிக்கப்பட வேண்டும். உனது சரீரம் உனது மனதின் ஆணைக்கு கீழ்ப்படுகிறது. நாம் எனது எடை கூடாமல் இருப்பதற்காக அதிகமாக சாப்பிட விரும்பவில்லை. ஏனெனில் எனது சரீரம் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயம். ஆகவே இயேசுவின் நாமத்தில் இந்த சரீரத்திற்கு தேவையானதை விட அதிகம் சாப்பிட மாட்டேன். இயேசுவின் நாமத்தில் அதிகம் சாப்பிட மறுக்கிறேன் என்று உன் சரீரத்தை பார்த்து பேசு. அவ்வாறு நீ சொல்லும் போது உன் வார்த்தைகள் உனக்கு உதவி செய்யும். நீ ஒரு முறை மாத்திரம் சொல்வதால் உடனடியாக அவ்வாறு நடந்து விடாது. அதை தொடர்ந்து அறிக்கையிடு. நீ விரும்பும் பரிகாரத்தை அறிக்கையிடு, பிரச்சனையை அல்ல. நான் எவ்வளவு காலம் அப்படி அறிக்கையிட வேண்டும் என்று ஒருவர் கேட்டார். நீ விரும்பினது கிடைக்கும் வரை அறிக்கையிடு. உன் வார்த்தைகளை கட்டுப்படுத்து. போதிய அளவு சாப்பிட்டு விட்டேன், ஆனால் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட ஆசையாய் இருக்கிறது. இனிப்பு என்றால் எனக்கு மிகவும் விருப்பம். இனிப்பு பண்டங்கள் சாப்பிடாமல் என்னால் இருக்க முடியாது என்று நீ சொன்னால் தானியம் சேகரித்து வைக்கும் குதி போல பெருத்து விடுவாய்.
இவ்வாறு மக்கள் கூறுவதை கேட்டிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் இனிப்பு சாப்பிட ஆசையாய் இருக்கிறது என்று உனது வாயினால் சொன்னாய். உடனே உன் சரீரம் அதை இச்சிக்க ஆரம்பித்தது. உனது வார்த்தைகளால் உன் சரீரம் பாதிக்கப்படுகிறது. இவ்விதமாக உன் உடல் பழக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் எனக்கு தேவையானதை விட அதிகமாக சாப்பிடுவதில் எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லுவதன் மூலம் உனது சரீரத்தின் இச்சைகளை அழிக்க முடியும். ஒருவர் அப்படி சொல்வது பொய்யாயிற்றே என்றார். இல்லை, அதுதான் ஆவிக்குரிய மனிதனின் பேச்சு. அவன் தேவனுடைய வார்த்தைகளால் நடத்தப்படுகிறான். ஆவிக்குரிய மனிதன் என் உடலுக்கு ஊறு விளைவிக்கும் எதையும் நான் விரும்பவில்லை. நான் அதிகமாக சாப்பிட்டால் அது எனக்கு துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே ஆவிக்குரிய மனிதனாகிய நான் இயேசுவின் நாமத்தில் போதும் என்று சொல்கிறேன் என்று சொல்லும்போது நீ ஒரு பிரமாணத்தை செயல்படுத்துகிறாய். உன் சரீரத்தை பார்த்து சும்மா இரு, இயேசுவின் நாமத்தில் வசனத்தின்படி நட என்று சொன்னாய். ஆம், உன் சரீரத்தோடு நீ பேச முடியும். ஆனால் பொது இடங்களில் அமைதியாக பேசு. ஏனென்றால் மற்றவர்கள் அதை கேட்கும்போது உன்னை தவறாக புரிந்து கொள்வார்கள். இயேசுவானவர் எப்போதும் பிரச்சனைகளோடு பேசினார். விரும்பிய முடிவான விளைவுகளை பேசினார். அவரை போல் நாமும் பிரச்சனைகளோடு பேசுவதே ஞானம். இதை பற்றி இயேசுவானவர் என்ன சொன்னார் என்று பாருங்கள். மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அவன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஒரு மிகப்பெரிய உண்மையை இயேசுவானவர் சொல்கிறார். உன் வாயினால் எதை பேசுகிறாயோ அதுதான் உன் இருதயத்தில் நிறைந்திருக்கிறது. சுகவீனத்திற்கான அறிகுறிகள் காணப்படும் போது நம் உடலுக்கென்ன என்று பிசாசு கேட்டான். உடனே நீ என்னவென்று தெரியவில்லை, ஆனால் ஒரு மாதிரியாய் இருக்கிறது என்று சொன்னாய். அவன் உனக்கு காய்ச்சல் அடிக்கிறதா என்றான். காய்ச்சல் இல்லை என்றாய். உடனே அவன் தொண்டை வலிப்பதை போல் இருக்கிறதல்லவா என்றான். உடனே நீ ஆம், அப்படித்தான் உணர்கிறேன் என்றான். நீ ஒரு தீர்மானம் செய்ய வேண்டும். உணர்ச்சிகளால், பார்ப்பதால், கேட்பதால் நீ நடக்கப்படுகிறாயா அல்லது வசனத்தால் நடத்தப்படுகிறாயா? இயேசு உன் நோய்களை சுமந்தார் என்று வார்த்தை கூறுகிறது. ஏசாயா 53:5 அவரது தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லுகிறது. நீ நான் சுகமடைந்தேன் என்று உணரவில்லை, எனது தொண்டை கரகரப்பாகவே இருக்கிறது என்று சிந்திக்க ஆரம்பிக்கிறாய். உன் மாமிசம் தேவனுடைய வார்த்தையை வென்றது. நான் சுகவீனமாய் இருக்கிறேன் என்று நீ சொல்லும் போதே உனது வார்த்தை உன் சரீரத்தின் ஒவ்வொரு நரம்பையும் பாதித்து உன் இருதயத்தையும் பாதிக்கிறது. naavu சரீரம் முழுவதற்கும் அதிகாரம் உடையது. உன் naavu நின்று விட்டது. உண்மையாகவே நோய் சரீரத்தை பாதிக்கிறது. ஆனால் நான் அதை சொல்லுவதற்கு முன்பதாக சுகமில்லாததை போல்தான் உணர்ந்தேன் என்று நீ சொல்லலாம். ஆம், அறிகுறிகள் காணப்பட்டன. ஆனாலும் உனது சம்மதமின்றி பிசாசு உன் மீது எதையும் வைக்க முடியாது. அது வருவது போல் அவன் உன்னை உணரச் செய்ய முடியும். எனவேதான் ஐம்புலன்களின் உணர்ச்சிகளை சார்ந்து வாழ்வது ஆபத்து. இன்னும் இந்த 4ஆம் அதிகாரத்தில் இருக்கிற மீதமுள்ள பகுதிகளை இன்னொரு வீடியோல நாம் கேட்கலாம். வணக்கம்.